So now we have come to the uh, chapter fifteenth of uh, fifteen of uh, two Chronicles, okay? Right. So up to now what we have seen is that uh, Asa was seeking after God and he committed his life to God, and, uh, and God was doing everything for him, and he was a victorious person. And finally we saw uh, in ch- for chapter fourteen verse fifteen how they came back victoriously. Uh, when uh, they went out to uh, have a battle, right? And they came back victoriously. ஒரு யுத்தத்துக்கு போய் புறப்பட்டு போய் வெற்றிகரமாக திரும்பி கொண்டு வந்தார்கள். காரணம் என்னவென்று சொன்னால் தேவன் அவர்களோடு கூட இருந்தபடினாலே. So everything was going well now at the moment, right? எல்லாமே நல்ல வடிவா பியூட்டிஃபுல்லா இருக்குது life. Maybe Asa was very happy and you know uh, there was parties going on, right, in his kingdom. So everything was going very well. At that moment, something is taking place. அதுதான் chapter fifteen verse one, right? All of a sudden, here's a man appearing to tell them something. அஹ், திடீரென்று பார்த்தால் அங்க ஓதேதின் குமாரனாகிய அசரியா தோன்றுகிறார். A man called Azariah is appearing into the scene. Why? Right? Everything is going very well. எல்லாம் நல்லா இருக்கும் பொழுது நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா சில பேரை கஷ்டத்தின் நேரத்துல தான் தேவனை தேடுவாங்க இல்லையா? அஹ் பிரச்சனை எல்லாம் நல்லா தீர்ந்த பிற்பாடு, எல்லாம் நல்லா அழகாக அமைந்த பிற்பாடு நாங்க மறந்துடுவோம். அஹ் முந்தி தேடுற மாதிரி தேட மாட்டோம். அந்த பிரச்சனையின் பொழுது எப்படி தேடணுமோ ஆண்டவர் அந்த மாதிரி நாம தேட மாட்டோம். அல்லது அந்த அந்த நன்றி உணர்வை நாங்க சில நேரத்துல மறந்துடுவோம் இல்லையா? ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், இல்ல, அப்படிப்பட்ட நேரத்துல தான் நீ ரொம்ப கவனமா இருக்க வேணும். அப்படிப்பட்ட நேரத்திலையும் நீ உன்னை சரிப்படுத்திக் கொள்ள வேணும், நீ ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். You have to be very careful about your life என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்ப அதை நாங்க பார்க்கிறோம், ரைட்? முதலாம் வசனத்துல வாசிக்கிறோம். அப்பொழுது தேவனுடைய ஆவி ஓதேதின் குமாரனாகிய அசரியாவின் மேல் இறங்கினதினாலே அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி. He's going to Asa, King Asa, and he's about to say something. In fact, he is reminding something to Asa and his people. It's very important. That reminder is very important to us, right? That's one of the reasons why we are here today, right? We know many of the things that we are hearing in this place, right? It is, it has been registered, or you, you knew that before itself, right? But it is important for us to be reminded this over and over again. இல்லையா? திரும்ப திரும்ப இவைகளெல்லாம் நமக்கு ஞாபகப்படுத்த வேண்டியதாக படதாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் தேவனுடைய வார்த்தையை நாம மறக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, right? It's possible that that we will forget eh, the, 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 the things of God. So God has to keep on reminding us who He is and who we are in Christ Jesus. Eh? தேவன் தாம் யார் என்பதை பற்றியும் நாம் யார் என்பதை பற்றியும் அடிக்கடி நமக்கு நினைப்பூட்டுவது மிக அவசியமான ஒரு காரியமா இருக்கிறது. So now see, in verse two we read like this, right? Judah பென்யமின் கோத்திரங்களின் ம- சகல மனுஷரே, ஆசாவே கேளுங்கள்.
நல்லா கவனிங்க. நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களாகில் அவர் உங்களை விட்டு விடுவார். Now, this is very important that we we take note of this this these lines, okay? இந்த வ- வசனங்களை ரொம்ப கவனமா நாம அவதானிக்க வேண்டும். இப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னால், uh, we see a law there, இல்லையா? ஒரு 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 கற்பனையை, ஒரு பிரமாணத்தை நாம அங்கே பார்க்கக்கூடியதா இருக்கிறது. ஆண்டவர் ஒரு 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 நிபந்தனையை போடுகிறார், ஒரு கட்டளையை அங்கே கொடுக்கிறதை நாங்க பார்க்கக்கூடியதா இருக்கிறது. We can see a law here. What is he saying? If you seek him, right? If you are with him, and if you forsake him. Three things he's saying there, right? அதாவது நீ அதை செய்தால், இதை செய்தால், அதை செய்தால் என்று சொல்லி மூன்று முக்கியமான காரியங்களை செய்கிறார். இந்த மூன்று காரியங்களை சரியா செய்யாவிட்டால் அதனுடைய விளைவுகளை நீ சந்திப்பாய். So this is the kind of law that has been given to the Old Testament people. பழைய ஏற்பாட்டு காலத்தின் ஜனங்களுக்கு இதுதான் கொடுக்கப்பட்டது. நீ இப்படி செய்தால் உனக்கு இப்படி நடக்கும், ரைட்? நீ பத்து கற்பனைகளை நீ கடைபிடித்தால் தான் உனக்கு வாழ்வு, இல்லை என்று சொன்னா நீ அழிந்து போவாய், right? So that's why we call, you know, this this uh, this this portion of the Bible, right, where we see this kind of story is called the Old Testament. What does that mean? Old Testament என்னது? Old Covenant, இல்லையா? பழைய உடன்படிக்கை, பழைய உடன்படிக்கை. In the old covenant, this is what God was doing, right? It's all about, you know, doing and reaping the result of it. காரியங்கள் என்ன செய்கிறோமோ அதுக்குரிய பலனை நாங்கள் பழைய ஏற்பாட்டு காலத்துல நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அப்போ இதுல ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன பாருங்க. ஒரு காரியத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். You know, the last one. நீங்கள் அவரை விட்டீர்களாகில் அவர் உங்களை விட்டு விடுவார். In English we see, if you forsake him, he will forsake you. He will forsake you, right? அவர் உங்களை கைவிடுவார், இல்லையா? நல்லா எங்கட Tamil ல சொன்னா. But is that what Jesus told us? அதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். இயேசு நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன? அவர் நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. He will never forsake you, nor leave you, இல்லையா? He will never leave you nor forsake you. This is what Jesus told us. Oh, through Jesus, this is what we get, right? ஆனா இங்க நீங்க பாத்தீங்கன்னா அவர் விட்டு விடுவார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. There was a condition here, right? So that is because this was in the Old Testament time, right? பழைய ஏற்பாட்டு காலத்துல இதுதான் நமக்கு சொல்லப்பட்ட காரியம். அப்ப புதிய ஏற்பாட்டுல தேவன் நமக்கு சொல்கிறார், Right? நீ உன்னை எனக்கு ஒப்பு கொடுத்த நாள் முதற்கொண்டு I am going to be faithful to you. Whether you fail or not, that doesn't matter. It is not going to change me. I cannot change myself. Right? This is God. You know, ஆண்டவர் ஒரு நாள் மனம் மாற முடியாது. ஒன்றை சொல்லிட்டு பிறகு அவர் மாத்த இயலாது. அவர் என்ன சொன்னார்? நீங்கள் பாவிகளா இருக்கும் போதே உங்களுக்காக என்னுடைய குமாரன் மரிப்பார். அங்க கண்டிஷன் போடப்படல, ரைட்? அப்ப ஆண்டவர் சொன்னார், அந்த நீங்க என்னை ஏற்றுக்கொள்கிற நாள் முதற்கொண்டு நான் உங்களோடு கூட இருப்பேன். நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. ஸோ ஆகவே மனுஷன் தவறினாலும் தவறாவிட்டாலும் ஆண்டவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் நம்மோடு கூடவே இருக்கின்றார். அப்போ we are we are in a better position than all these people who are in the Old Testament time. இந்த பழைய ஏற்பாட்டு காலத்துல வாழ்ந்த மக்களை விட எங்களுக்கு எவ்வளவு ஆசீர்வாதம் என்று பாருங்க. இன்றைக்கு தேவன் நம்மோடு இருக்கின்றவராக காணப்படுகிறார். One of the uh, one of the blessing that we have is to is to use the name of our Lord Jesus Christ. You know, Jesus always said, you know, use my name. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அடிக்கடி சொன்ன ஒரு காரியம், என்னுடைய பெயரை பயன்படுத்துங்க, என்னுடைய நாமத்தை யூஸ் பண்ணுங்க, என்னுடைய நாமத்தினால நீங்க எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு தருவேன். So what is special about the name of Jesus, right? The name itself has a meaning behind it, இல்லையா? இயேசு சுவாமியோட அந்த பெயருடைய அர்த்தம் என்ன? ஓகே, இயேசு என்ற பேருக்கு ரட்சிக்கிறவர் என்ற அர்த்தம். இமானுவேல் என்ற பேருக்கு இமானுவேல் என்ற பேருக்கு அவர் நம்மோடு இருக்கிறவர். See, so when Jesus came down to this world, that's all that he said to us. So whenever we use the name of Jesus, we have to be reminded that God is with us, right? அதாவது இயேசு கிறிஸ்து கூடாக நமக்கு கிடைத்த ஆசீர்வாதம் தேவன் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கின்ற ஆசீர்வாதம். அவர் நம்மை விட்டு விலக மாட்டார். எப்ப இயேசு உங்களுக்குள்ள இருக்கிறாரோ, எப்ப அவரை நீங்க ஏற்றுக்கொண்டீங்களோ, அது முதலாய் அவர் உங்களோடு கூட எவ்வளவு காலம் இருப்பார்? How long he will be with you? How long God will be with you? How long Jesus will be with you? Because you accepted him, right? How long he's going to be with you? How long? Few days? Until you do the next sin? Huh? Okay, ஒரு ஒரு வசனம் சொல்லுங்க பாப்போம். Give me one one Bible reference. ஆ, அது எங்க இருக்குது? அது எல்லாரும் தெரியும். முடிவு வரை எங்க இருக்குது? Where do we see that verse? Where do we see that promise? It's very important, இல்லையா? Reference இல்லாம, written document இல்லாம, you can't claim that blessing. You can't claim without a written document. Where do you see this? Okay. Matthew twenty-eight twenty. Matthew twenty-eight twenty. What does he say? இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும். I love that, right? He could have easily said, okay, until the end of age, eh? Until the end of time னு சொல்லியிருக்கலாம். But he is also saying, all the days of your life. சகல நாட்களிலும், சகல நாட்களிலும். Oh, what a promise that is. Eh? Today, God is with you. God is in you, right? ஆண்டவர் நமக்குள்ள இருக்கிறார், நம்மோடு இருக்கின்றார். You know, this is one of the things that give, he wants to keep on saying to his children. Right? There are so many references. Psalm twenty-three four. நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தால், even though I walk through the valley of death, thou art with me. Right? Thou art with me. Thou art with me. He told Joshua, Joshua, right? What did he say to Joshua?